குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய டியூட் திரைப்படத்தின் கதைக்களம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. கதைக்களம் இளைய தலைமுறையினரை தவறா வழிநடத்தி செல்லும் என்ற குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்கள்ல உலா வருது. இது பற்றி விவரிக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித். Over to Ranjith.
வணக்கம் நேயர்களே. சமீபத்தில் தான் பிக் பாஸ் சீசன் நைன் ஆபாச காட்சிகள், இரட்டை அர்த்த வசனங்கள், செய்கைகள்னு இளம் தலைமுறையை சீரழிக்கும் விதமாக இருப்பதாகவும் அந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னும் கோரிக்கைகள் எழுந்தது. பிக் பாஸ் சர்ச்சை சட்டமன்றம் வரைக்கும் எதிரொலிச்சது நமக்கெல்லாம் தெரியும். இந்த சர்ச்சை அடங்குவதற்குள்ளாகவே இப்ப இளம் இயக்குனர் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய, தீபாவளிக்கு வெளியாகி வசூலில் சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய டியூட் திரைப்படத்தின் கதைக்களம் இளைய தலைமுறையினரை தவறாக வழிநடத்தும் அபாயம் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கு. கோமாளி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான பிரதீப் ரங்கநாதன் அதுக்கப்புறம் லவ் டுடே, டிராகன் படங்கள்ல கதாநாயகனாக நடித்ததன் மூலமாக அவருக்கென இளைஞர்கள், இளம் பெண்கள் அதிகமாக ரசிகர்கள் ஆனாங்க. குறிப்பா ஜென்சி தலைமுறை இளைஞர்கள் கொண்டாடும் அளவுக்கு அவரது திரைப்படங்கள் துல்லியமாக பல்ஸ் பிடித்து எடுக்கப்படுவதுதான் இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்க காரணம். இதன் தொடர்ச்சியா மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில இப்ப வெளியாகி இருக்கக்கூடிய டியூட் படம் நகைச்சுவையோடு சேர்ந்து உணர்வு பூர்வமான விஷயத்தை பேசியிருக்கிறது. சமூகத்துல இன்னைக்கு மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய சாதி ஆணவ படுகொலை என்கிற அழுத்தமான கதைக்களத்தை கையாண்டிருக்கு இந்த திரைப்படம். ஜென்சி தலைமுறையினரை மனதில் வைத்து இந்த கதை எழுதப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் சாதியின் கோர முகம் எப்படி இருக்கு, அது இந்த சமூகத்துல எப்படியெல்லாம் வேரூன்றி இருக்குங்கிறத வழக்கமான சாதிய திரைப்படங்கள்ல இருந்து வேறுபட்டு இன்றைய இளம் தலைமுறைக்கு புரியும் விதத்துல எடுக்கப்பட்டிருப்பதாகவும் பாசிட்டிவான விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்கு. சாதிய ஆணவம், ஆணவ கொலை, பெண்கள் மீதான அடக்குமுறை, தாலி சென்டிமெண்ட்னு நிறைய சமூக கருத்துக்களை வசனங்கள் பிரதிபலிக்குது. நெல்லையில சமீபத்தில் நடந்த இளைஞர் கவின் ஆணவ கொலை சம்பவம் இயக்குனரை ரொம்பவே பாதிச்சதுன்னும் அதனாலேயே அது பத்தி ஒரு வசனம் கிளைமேக்ஸ்ல வச்சதாகவும் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் சொல்லி இருக்கிறாரு. அந்த காட்சியில பாருங்க.
எண்டில் வந்துட்டு ஒரு டைலாக் இருக்கும், உங்கள் ஆணவத்துக்கு கொலை பண்ணுவீங்களாடா, அவ்வளோ ஆணவம் இருந்தால் நீங்கள் போய் சாவுங்கடா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அது ஆக்சுவலாக படத்தில் ஃபஸ்ட்டு இல்லை. நாங்கள் படம் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த ரொம்ப திருநெல்வேலி கவின் அவரோட ஆணவ கொலை தொடர்பான நியூஸ் நாங்கள் பார்த்தோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு புஷ் கொடுத்தது அவர் தான். அதுக்கப்புறம் தான் அந்த டைலாக் நான் யோசிச்சுட்டு வந்து அதில் ஆட் பண்ணேன்.
அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் தன்னுடைய முதல் படத்துல வெற்றி பெற்று விட்டதாக சொல்லப்படும் அதே நேரத்துல திரைக்கதையை அமைத்த விதத்துல சில சறுக்கல்களை சந்திச்சிருப்பதாகவும் சமூக ஊடகங்கள்ல விவாதங்கள் எழுந்திருக்கு. படத்துல பெண்களுக்கு ஆதரவான வசனங்கள் அதிகம் இருக்கு. முற்போக்கான படம் என்று கூட ஆதரவு பதிவுகள் வலம் வருவதை நம்மால் பார்க்க முடியுது. இருந்தாலும் இப்போதைய இளம் தலைமுறையினர் இத்திரைப்படத்தின் மூலமாக காதலை எப்படி புரிந்து கொள்வார்கள் என்ற விதத்துல இது சலசலப்பை உண்டாக்கியிருக்கு. கலாச்சார சீரழிவுக்கு வித்திடும் என்றும் காட்டமான விமர்சனங்கள் எழுந்திருக்கு.
இந்த சர்ச்சைக்கு புதன்கிழமை நடந்த சக்சஸ் மீட்ல படத்தின் இயக்குனரே பதிலும் கொடுத்திருக்கிறாரு. அவர் பேசியதை பாருங்க.
அந்த படம் வந்துட்டு it is creating debates, இது கொஞ்சம் சொல்லாத விஷயம்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது இது வந்துட்டு தமிழ்நாடு. ஸோ இந்த ஸ்டேட்டில் நிறையா பெரியவங்க இருந்திருக்காங்க. அந்த பெரியவரும் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவங்கெல்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்க வழியில தான் நாங்கள் எல்லாம் வந்து இதை பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப புதுசுலாம் இல்லை. அது நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. நாங்களும் நெக்ஸ்ட் ஜென்னாக அதை எடுத்துகிட்டு போயிட்டு சொல்லுவோம். ஆனால் அதை எவ்வளோ என்டர்டெய்னிங்காக சினிமாவோட லாங்குவேஜுக்குள்ளே ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு லார்ஜ் ஸ்கேலில் சொல்கிறது தான் என்னோட ஆசை.
இந்த நேரத்தில் நம்மிடையே பிரபல யூடியூபரும் சினிமா விமர்சகருமான பிரசாந்த் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம், இணைத்தில் இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி. சார், விதிவிலக்காக எங்கோ நடப்பதை பொதுமைப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பார்வைகள் முன்வைக்கப்படுதே, உங்க கருத்து என்ன?
இது விதிவிலக்கு, ஆமா, அது அது உண்மைதான். ஆனா ஆணவ கொலை பத்தி கண்டிப்பா இன்னும் ஆயிரம் படங்கள் எடுத்தாலும் அந்த பிரச்சனை தீர போறது இல்லை. அதனால அந்த வகையில நிச்சயமா அதுக்கான ஆதரவு கீர்த்தீஸ்வரனுக்கு வந்து உண்மையாலுமே அதுக்கான வாழ்த்துக்கள். ஏன்னா இளைஞர்களுக்கு வந்து, அதுவும் இன்னைக்கு ஜென்சிக்கு வந்து இந்த மெசேஜ் போய் சேர்றதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவர் சொன்ன மாதிரியே இதை வந்து என்டர்டைன்மெண்ட்டோட சேர்த்து அந்த மெசேஜ் சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது. பட் அதே சமயத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா அதே இன்டர்வியூ நீங்க இப்ப காமிச்ச காணொலியில கலெக்ஷன்ஸ் பத்தி எல்லாம் பேசியிருப்பாரு. அதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு இயக்குனர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதை வந்து தயாரிப்பாளர்கள் வந்து பேசணும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது, சிறுபிள்ளைத்தனமா இருந்தது. இப்படிதான் நான் இதை பா இதை பாக்குறேன்.
Sir, two K kids Gen Z கிழக்கு மட்டுமே இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருப்பதாக நினைக்கிறீங்களா எப்படி?
இல்லை, இது பொதுமக்களுக்கு எடுக்கப்பட்ட படம் தான். ஜென்சிக்கு மட்டும் அப்படின்லாம் வந்து ஒரு சீல் போட்டு பண்ணல. பட் ஆனா அவர் ஜென்சியா இருக்கிறங்காட்டிக்கு ஜென்சியோட அந்த எமோஷன்ஸை வந்து ரொம்ப கரெக்டா பிரதிபலிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. இப்ப இது வந்து ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இது இயக்குனர் படம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆக்சுவலா பிரதீப் ரங்கநாதன் அப்படிங்கிற இன்னைக்கு வந்து இளை இளைஞர்களை ரொம்ப கவர்ந்த ஒரு ஆக்டருடைய பவர் தான் இதை வந்து எண்பது பர்சன்ட் புல் பண்ணுது. ஆடியன்ஸ் உள்ள வர்றதுக்கான மிகப்பெரிய காரணம் பிரதீப் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு நடிகர் தான். அவர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு இமேஜை இதுக்கு முன்னாடி வந்து ஓட்டுன டிராகன் அப்படிங்கிறது நூறு கோடிகளை தாண்டி கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் பக்கத்துல போன ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் டிராகன்ங்கிறது. ஸோ அதோடைய ஒரு ரிசல்ட்டா தான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஓப்பனிங்லாம் கிடைக்குது. ஸோ இது முழு கிரெடிட் வந்து நம்ம இயக்குனருக்கு மட்டும் கொடுக்க முடியாது, நிச்சயமா பிரதீப் ரங்கநாதனுக்கும் போய் இது சேரணுங்க.
சார், இப்போ முற்போக்கான கருத்துக்கள் அப்படின்னு ஒரு வகையில் வரவேற்பு இருந்தாலும் கூட இன்னொரு வகையில் இது வந்து தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும்னு விமர்சனங்கள் வைக்கப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஒரு முழு புரிதல் இல்ல கீர்த்தீஸ்வரனுக்கு. இப்போ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் காட்சியே அந்த டைட்டில் வர்றதுக்கு அந்த டைரக்டர் கார்டு போடுறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா தாலியை வச்சு விளையாண்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இப்ப பெரியவர் அப்படின்னு சொல்றது யாரையும் இல்ல, ஐயா பெரியாரை தான் வந்து கீர்த்தீஸ்வரன் வந்து குறிப்பிடுறாரு. பெரியார் ஐயா இருக்கிறப்ப காலகட்டத்துல பெண்ணடிமைத்தனங்கிறது உச்சத்துல தலைவிரிச்சு ஆடின ஒரு காலம். சோ அன்னைக்கு அந்த பெண்ணடிமைத்தனத்தை பெண் உடைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறத காண்டி இந்த தாலி எல்லாம் வந்து தேவையில்லை அப்படிங்கறத வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனா தான் அவர் வெளியே எடுத்துட்டு வந்தார். இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் எவ்வளவோ காட்சிகள் வந்து மாறிடுச்சு. தாலிங்கிறது ஒரு பெண்களோட அடிப்படை சென்டிமெண்ட். அது கீர்த்தீஸ்வரனுடைய தாயார் கண்டிப்பா ஒரு தாலி இருக்கும், பிரதீப் ரங்கநாதனுடைய தாயாருக்கு ஒரு தாலி இருக்கும். இதெல்லாம் வச்சு நம்ம விளையாடவே முடியாது. எனக்கு எங்க அம்மா தாலி இருக்கும், இந்த தாலிகள்லாம் வச்சு நம்ம விளையாடவே முடியாது. அப்போ இதெல்லாம் எப்படின்னா புரிதல் இல்லை. அவர் பெரியாருடைய மாணவராக அது முழுசும் உள்வாங்கி இருந்தாருன்னா அது வேற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து காமிச்சிருக்கலாம். அது ஒரு ஓப்பனிங் ஷாட்லயே தாலியை வச்சு விளையாட வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து ஒரு திரைப்படம் தான், அதை ஒன்றும் சீரியஸா எடுத்துக்க வேண்டியதில்லை. பட் அதுக்கான அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க.
இல்லை, நீங்கள் நடைமுறை வாழ்க்கையோட தொடர்புபடுத்தி பார்க்குறீங்க. ஆனால் பொதுவாக வந்து சினிமாவை சினிமாவை மட்டும் பாருங்க அப்படின்னு நீண்ட காலமாகவே சொல்லிட்டு வராங்கல்ல.
இல்ல இல்ல, சினிமா வந்து சமூகத்தோடைய பிரதி பிரதிபலிப்பு தானே. இல்லைன்னா அவர் வந்து உட்காந்து இப்ப இது தமிழ்நாடு அப்படின்னு பேச வேண்டிய அந்த டயலாக் எல்லாம் வந்து ஒரு மேடையில பேச வேண்டிய காரணம் என்ன? இது திரைப்படங்க, நான் ஒரு என்டர்டெய்னிங்கா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலாம்ல. இதுக்கு முன்னாடி பெரியவங்க இருந்தாங்க, பெரியார் இருந்தார் அப்படிங்கிறதான அவர் பேசுறாரு. அப்போ திரைப்படங்கிறது தம் அவர் சொல்றது இது தமிழ்நாடு அப்படிங்கிறார். அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னொரு கல்ச்சர் என்ன அப்படின்னா, திரைப்படங்களை தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப நேரா ஒட்டி பார்த்துக்கிறது தான் தமிழ் மக்களுடைய கலாச்சாரம். அதுவும் அவங்களுடைய கலாச்சாரம் தான். அதனாலதான் நமக்கு இவ்வளவு முதல்வர்கள் திரைத்துறையிலிருந்து வந்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ திரைப்படம் வேறு, மக்கள் வாழ்க்கை வேறுலாம் பிரிச்சு பார்க்க முடியவே முடியாது. நிச்சயமா அது மக்களுடைய வாழ்க்கையை கூட இணைஞ்சுதான் நம்ம அதை பார்க்க முடியும்.
இப்போ ஒரு கலைஞனுக்கு தான் சொல்ல வந்த ஒரு விஷயத்தை திரைப்படம் மூலமாக சொல்வதற்கு முழு சுதந்திரம் இருக்கு இல்லையா இங்க? அதைத்தானே அவர் தமிழ்நாடுன்னு குறிப்பிடுறாரு.
இல்ல, அது சுதந்திரம் பிரச்சனையே இல்லைங்க. எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை. இப்ப யாருமே அதை சீரியஸா எடுத்துக்கல. இப்ப நான் வந்து யாருமே போராட்டம் மனநிலையில ஆஹா இதை சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லல. இன்னும் மேம்பட்டு இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ரிஃபைண்டா அதை சொல்லுங்க அப்படிங்கிறது தான் இங்க எல்லாத்துடைய ஒரு வாதமா இருக்குது. இங்க வந்து அவர் சாதியான கொலை பத்தி பேசி இருக்கிறது அட்டகாசம், நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா அந்த படத்துல வந்து நீங்க சரத் சார் வந்து பாத்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு அமைச்சரா இருப்பார், பால்வளத்துறை அமைச்சரா இருப்பார். அவரு வந்து ஆணவ கொலை செஞ்சதை வந்து கண்டே பிடிக்க மாட்டாங்களாம். எப்போ இருபத்தஞ்சு முப்பது வருஷமா கண்டுபிடிக்காம இறுதியில வந்து பாத்தீங்கன்னா சரத் சார் வந்து போய் ஒரு கைதாகிற மாதிரி தான் காட்சி வரும். அதுதான் இப்ப என்னன்னா, நீங்க வந்து மெசேஜ் சொல்றீங்க அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க கிராஃப்ட் தப்பா எடுத்தா அதை ஆடியன்ஸ் வந்து கேள்வி கேட்க தான் செய்வான். அவ்வளவுதான். நீங்க வந்து செய்தியை கண்டிப்பா சொல்லுங்க, அதற்கூட இந்த திரை நேர்த்திங்கிறதையும் சேர்த்தி பண்ணுங்க அப்படிங்கிறதா மக்களுடைய கருத்தா இருக்கு.
சாதி ஆணவ படுகொலையை இந்த திரைப்படம் வந்து மிக கடுமையாக வந்து கண்டிக்குது. அதே நேரத்தில் சாதி மாறி காதலிப்பவர்களுக்கு என்ன செய்யணும்னு ஐடியா கொடுப்பதாக இருக்குதுன்னு கூட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
இல்ல, ஐடியாங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து காதல்ங்கிறது வந்து இன்னைக்கு அரசாங்க சட்டத்துப்படி வந்து எந்த ஜாதி யாரு வேணா யாரு வேணா காதலிக்கலாம், கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ அரசாங்கமே அதுக்கு ஐடியா கொடுக்குது, நம்ம சட்டமே அதுக்கு ஐடியா கொடுக்குது. இதுக்கு வந்து ஒரு திரைப்படம் வந்து தான் ஐடியா கொடுக்குதுங்கிற அது ரொம்ப ஒரு மாதிரி பொருந்தாத ஒரு வாதம். இன்னொன்னு, மக்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து நிச்சயமா இன்னைக்கு ஜென்சி வந்து ரொம்ப மெச்சூரா தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வாழ்க்கையோட மெசேஜை வந்து ஒரு திரைப்படத்திலிருந்து எடுத்து அதை தங்களோட வாழ்க்கையில வந்து நடத்தி பார்ப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க அறிவீடுகள் கிடையாது. அவங்க ரொம்ப தெளிவா இந்த திரைப்படம் இதுல இருந்து என்ன எடுத்துக்கணும் எடுத்துக்க கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காங்க. அதனால இந்த படம் வந்து இது அதற்காண்டி வந்து எடுக்கப்பட்டது அப்படின்லாம் அது ஏற்புடைய வாதம் இல்லை.
இப்போ இன்றைய தலைமுறைக்கு தேவையான அந்த ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி சொல்லும்போது அந்த கதை களத்தில் எங்கேயாவது பிஸ் பிசறையை தான் நினைக்கிறீங்களா?
அதுதான் இங்க இங்க படத்தோட பிரச்சனை. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து என்னன்னா, ஒரு இயக்குனர் அப்படிங்கிறவர் வெறும் கலெக்ஷனை பத்தி பேசுறது வந்து ஒரு இயக்குனரோட வேலை கிடையாது. இந்த கிராஃப்டா ஸ்கிரீன் பிளேவா நிறைய இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா படம் வந்து முதல் பாதியே வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கு. ரெண்டாவது பாதி வந்து ஸ்ட்ரெச் பண்ணப்பட்ட மாதிரி தான் தெரியுதே தவிர ஒரு முழுமை அடையவே இல்லை. நிறைய காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே ஒரு ஆரம்ப புள்ளி ஒன்று இருந்ததுன்னா அதுக்கு ஒரு முடிவு புள்ளி இருக்கும். நிறைய இடங்கள்ல அந்த முடிவு புள்ளிகள் இல்லாம சில காட்சிகள்லாம் அப்படியே அந்தரத்துல தொங்குற மாதிரி இருக்குது. அதனாலதான் நான் சொல்றேன், இதை வந்து இயக்குனர் மட்டும் கீர்த்தீஸ்வரன் மட்டும் இந்த வெற்றிக்கு வந்து ஓனர் கிடையாது. இது எண்பது சதவீதம் பிரதீப் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு இயக்குனர், நடிகர், அவர் வந்து மக்கள் கிட்ட இருக்கிற அந்த நல்ல பெயர் அப்படிங்கிறதான் வந்து ஆடியன்ஸ் உள்ள கூட்டிட்டு வந்திருக்குது. கீர்த்தீஸ்வரனுடைய தப் தவறுகளையும் மறைச்சது அவருடைய அந்த ஸ்டார் பவர் தான் அப்படிங்கிறதான் உண்மை.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.
நேயர்களே, என்னதான் சலசலப்புகள் சர்ச்சைகள் எல்லாம் இருந்தாலும் கூட சாதி மட்டும் இல்லாம அனைத்து விதமான வன்மங்களுக்கும் எதிரான படம் இது. இந்த மாதிரி படங்களை தொடர்ந்து நான் எடுப்பேன் அப்படின்னு சக்சஸ் மீட்ல இயக்குனர் திட்டவட்டமா சொல்லிட்டாரு. அந்த காட்சிகளை பாருங்க.
டியூடு வந்துட்டு வன்மங்களுக்கு எதிரான படம், அவ்வளோதான். அனைத்து விதமான வன்மங்களுக்கும் எதிரான படம் தான் இந்த டியூட். டியூடு வந்துட்டு வன்மங்களுக்கு எதிரான படம், அவ்வளோதான். அனைத்து விதமான வன்மங்களுக்கும் எதிரான படம் தான் இந்த டியூட். டியூடு வந்துட்டு வன்மங்களுக்கு எதிரான படம், அவ்வளோதான். அனைத்து விதமான வன்மங்களுக்கும் எதிரான படம் தான் இந்த டியூட்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, காப்புரிமை விவகாரத்தில் தொடர்ந்து சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருப்பதோடு மட்டுமில்லாம தன்னுடைய உரிமையை கேட்கும் இசையமைப்பாளர் இளையராஜா டியூட் படத்திலும் தன்னுடைய இரண்டு பாடல்கள் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக தனியாக வழக்கு தாக்கல் செய்தால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த சர்ச்சைகள் எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி டியூட் திரைப்படம் இளம் தலைமுறையின் அமோக வரவேற்போடு நூறு கோடி ரூபாய் வசூலை தாண்டி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.